Hello friends, welcome back to sembavin veedu. இன்னைக்கு என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பற்றி பார்க்கலாம். இதுதான் என்னோட DRESSING TABLE. இப்போ வாங்க, இதில் நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேல் ரேக்லேருந்து பார்க்கலாம். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் வச்சுருக்கேன், வளையல். இந்த வளையல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வெளியில் போகிறப்ப, ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் போகிறப்ப போடுற மாதிரி பேங்கிள்ஸ். அடுத்த பாக்ஸில் இதெல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த வளையல்லாம் எனக்கு பேங்கிள்ஸ் கலெக்ஷன்னா ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த வளையல். இந்த டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி பார்ட்ரு வச்சு நம்ம வெளியில் போகிறப்பெல்லாம் போட்டுக்கலாம், ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் போகிறப்ப. இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ அமேசிங்காக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு கலரில் முத்து முத்தாக இருக்கும். கண்ணாடி வளையல் தான், அதில் கோல்டு கலர் முத்து வச்சு அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சாதாரண கண்ணாடி வளையல், அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு பார்ட்ரு முத்து வளையல் வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி வேர் பண்ணிங்க அப்படின்னா நல்லா கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு கைக்கு. இது பார்த்தீங்கன்னா சும்மா பிளைன் வளையல் தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக இருக்கும் போட்டுட்டு போக. பட் தண்ணியிலலாம் இதை போடக்கூடாது. இது அப்படியே தோலை உறிஞ்ச மாதிரி ஒரு கலர் உறிஞ்சிக்கிட்டு வந்துடும். ஆனால் பாருங்கள் அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து பாருங்கள் க்ரீன் கலரு, ரெண்டு பக்கம் பார்டர் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா கோல்டன் கல், அடுத்தது க்ரீன் கல்லும் மாறி மாறி வச்ச ஒரு வளையல்.
நான் இது வெளியில் கொண்டு போகிற பர்சஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இந்த பர்ஸுக்குள்ளார மஸ்காரா, ஐலைனர் இதெல்லாம் வச்சுருக்கேன். அடுத்து இது கிராண்டாக இருக்கிற வளையல் பாருங்கள், வளையல். இது ஸ்டோன் வச்ச வளையல் இது. அடுத்து பொட்டெல்லாம் இதில் வச்சுருக்கேன், கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா டப்பர்வேரில் குங்குமம் வைக்கிறது. இது பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இதில் எவ்வளோ நாள் குங்குமம் வச்சுருந்தாலும் உங்களுக்கு எந்த ஷேடும் ஆகாமல் நல்லா இருக்குது. இது ட்ராவலிங் அப்போல்லாம் இதில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து வாஸ்லின் வச்சுருக்கேன். ஹேர் ஆயில் we care. அடுத்தது பவுடர், 2 வெரைட்டிஸ் பவுடர் வச்சுருக்கேன். இது கோகனட் ஆயிலு, இது 2 வெரைட்டி பர்ஃப்யூம் வச்சுருக்கேன். இது ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த க்ரீம் பார்த்தீங்க அப்படின்னா வின்டர் டேஸில் போட்டுக்கிறதுக்கு லாக்மே ப்ராடக்டில் வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் டேஸில் போட்டுக்கலாம் இந்த க்ரீம். இது வந்து பார்த்தீங்கன்னா லிப் பாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன், ட்ராவலிங் அப்போ எடுத்துகிட்டு போகிறதுக்காக. என்னோடய குங்குமம்லாம் கலெக்ட் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். இது என்னோட வாட்ச். இது வெளியில் கட்டிட்டு போகிறதுக்கு. இது கிராண்டாக எங்கேயா போகிறப்ப கட்டிட்டு போகிறதுக்கு. அடுத்து டெய்லி யூஸ் பண்ணுற பின்ஸு, ஹேர் பின்ஸு இதெல்லாம் இந்த பவுலில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து இந்த ட்ராவில் என்ன இருக்குது அப்படின்னா, முதல்ல ஒரு பாக்ஸ்குள்ளார என்னோட கிளிப்ஸ் எல்லாம் வெளியில் போட்டுட்டு போகிற கிளிப்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி இதில் வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு வெளியில் கிளம்புறப்ப ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த இதில் என்னோட பேண்டு இதெல்லாம் வச்சுருக்கேன், தலையில் போடுற பேண்ட்ஸ் எல்லாம் எல்லாமே கல் வச்சது.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது நல்ல ஒரு கிளிப்பு, நல்லா இருக்குது பாருங்கள். இது மங்களன் மங்கல்ல தான் வாங்கணும். இது ஒரு கிளிப்பு. இந்த கலெக்ஷன்ஸ் வீடியோ வந்து நான் உங்களுக்கு மங்களன் மண் டூரில் போடுறேன். அடுத்து நான் உங்கள் கதவை மூடிட்டு நான் இங்கே சீப்புக்கு ஒரு ஸ்டாண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நான் இந்த கதவை வந்து மூடினதுக்கப்புறம் இதை எடுத்து நான் இங்கே வச்சுருவேன். இது பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணுற வளையல்ஸ் எல்லாம் இதில் வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாம் கலர் அந்தந்த சாரீக்கு மேட்சாக போட்டுக்கிற மாதிரி வளையல்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க என்னோட ஷோகேஸ் கலெக்ஷன்ஸு. ஓவர்வியூ பார்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய dressing table organization பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.